வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கனவுகளுடன் முடிந்துவிட்டது நேற்றைய நாள், சாதனைகளுக்காக பிறந்திருக்கிறது இன்றைய நாள். நாட்கள் பெருமை மிக்கவை, அதிலும் இந்த நாள் தமிழருக்கு அருமை மிக்கது. விடியல் காண போகும் விழிகளுக்கு, தமிழ் தோழமைகளுக்கு இதே தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாள் ஒரு நற்சிந்தனையில் இன்றைய தலைப்பு இன்ப ஊற்று. என்னிடம் ஒரு முழுமையான ஆற்றலோடு எல்லாம் வல்ல இறைவன் என்னை படைத்திருக்கிறான். பக்திமானாகவும் இருந்தாலும் ஞானவனாக இருந்தாலும் அவனுடைய பிரதிநீதியாகவோ என்னுடைய பக்தியாகவோ தான் இருக்கிறேன். பேராற்றல் என்னிடம் அரங்கி இருக்கிறது. இதை கொண்டு என்னென்ன நல்ல எண்ணங்கள் கொண்டு கொள்ள வேண்டுமோ அதை நானே விளைவித்து கொள்வேன். பிறருடைய உதவியும் நமக்கு தேவையான இடத்தில் அவர்களுக்கு உதவி செய்வதும், அந்த உதவியை நான் பெறுவேன் என்ற அந்த ஒரு அளவுல உதவி பாருங்கள். நாம பதில் செய்து கொண்டிருப்போம். அதே அளவுல கடமை உணர்வோடும் நம்ம நின்று பார்த்தோம்னா பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றல் நம்மிடம் பெருகிவிடும். தினம்தோறும் அதை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி, அதிகாரத்தின் கீழே 1000 மக்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. நீங்க அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னு வைங்களா, நாம் அவர்களோட என்ன செய்ய முடியுமோ என்று நாம நினைக்கும் போது அத்தனை 1000 மனிதர்களுக்கும் அவர்களுடைய தேவைகளும் நேரடியாக உங்க கண்காணிப்புக்கு தெரிவிக்கப்படும். அதை செய்ய ஆரம்பித்தோமானால் அவ்வாறு செய்ய ஒவ்வொரு இன்ப ஊற்றும் நமக்கு மனதில வளரும். தெய்வத்தோடும் தெய்வமாகவும் நிற்கும் ஒரு நல்ல காட்சியாகவும் நம்ம உள்ளத்துல ஏற்படும். இதுக்கு மகரிஷி ஒரு கவி சொல்லியிருக்காரு. உனக்கு நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பது செய்வது நித்திய கடன் சொல்லியிருக்காரு. நாம் சமுதாயத்துல ஒரு அங்கம், இந்த இடத்துல சமுதாயத்தின் சொத்து, அதனை கொடுப்பதற்கும் நமக்கு அதிகாரம் இல்லைன்னு இருக்காரு. இதுல இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இறை உணர்வில் எழும் பேரின்பம் அப்படின்னா இன்ப ஊற்று என நிறைந்த இறைவா எனும் போதிலே ஏற்படும் ஒரு இன்பம் அதை எவ்வாறு சொல்வேன் சொல்லியிருக்காரு. நன்மை தரும் நவ கோள்கள் நட்சத்திர கூட்டமும் தான் அகத்தே காணுகிறேன். நடனமாடும் காட்சியாகவும் உன் பெரிய பேரியக்க ஊமையற்ற ஆற்றலாகவும் உலகங்கள் அத்தனையும் ஓர் கொத்து போல தன்மயமாய்தான் அதுவாய் உன் தன்மையினையை என்னென்ன தவமது ஆனந்தம் என்று மகரிஷி நம்மளுக்கு ஒரு கவியில சொல்லியிருக்காரு. நன்றி, வாழ்க வளமுடன்.